கோவையில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை கார் வெடிப்பு வழக்கு விசாரணையின் அடிப்படையில் தேசிய முகமை அதிகாரிகள் ரகுமான் வீட்டில் சோதனை. கோவை கோட்டை ஈஸ்வரன் கோவில் அருகே ஜமைசா முபீர் ஓட்டி வந்த கார் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு வெடித்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் இது சதி செயல் அரங்கேற்ற திட்டமிட்ட கார் வெடிப்பு சம்பவம் என்பது விசாரணையில் தெரியவந்தன. இந்த நிலையில் இந்த வழக்கு தேசிய முகமை அதிகாரிகள் விசாரணைக்கு மாற்றப்பட்டன. இந்த வழக்கு விசாரணையின் போது தமிழ்நாடு காவல்துறையால் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் தேசிய முகமை அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதுவரை இந்த வழக்கில் மொத்தம் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த வழக்கின் விசாரணையை தொடர்ந்து நடத்தி வரும் என் ஐ ஏ அதிகாரிகள் அவ்வப்போது சோதனையில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் இன்று கோவை அல் அமீன் காலனி பகுதியை சார்ந்த ரகுமான் என்பவர் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் ஏசி மெக்கானிக்காக வேலை செய்து வருகின்றார். இவரது வீட்டில் என் ஐ ஏ அதிகாரிகள் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ரகுமான் வீடு மட்டுமின்றி கோவை மாவட்டம் முழுவதும் பனிரண்டு இடங்களில் அதிகாலை முதலே அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு இருக்கின்றனர்.